அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வாசிப்பு பழக்கம் என்ற ஒரு தலைப்பில் உங்களோட உரையாற்ற காத்திருக்கிறேன். வாசிப்பு எப்படி ஒரு மனிதனை நேசிக்கும் என்பதற்கான கருத்துக்கள். நேர்மையானவர்கள் எங்கு சென்றாலும் பிரச்சனைதான், ஏனெனில் நேர்மையானவர்கள் எங்கு சென்றாலும் பிரச்சனைதான், ஏனெனில் அவர்களுக்கு நடிக்கவும் தெரியாது, நடிப்பவர்களை ஏற்றுக்கொள்ளவும் தெரியாது என்று சொல்வார்கள். பொதுவாகவே இந்த வாசிப்பு மூலமாக ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்க முடியும் என்பதற்கு நிறைய உதாரணங்கள் பேசுவாங்க. வாழ்வை வளமாக்கும், மனதை தூண்டும், மன அழுத்தம் குறையும், விரிவு அறிவு சொல்வனம் பெருகும், நினைவு திறனை மேம்படுத்தும், அறிவு கூர்மையாகும், மன அமைதிக்கு உதவும், பொழுதை பயனுள்ளதாக்குவதற்கு வாசிப்பு பொதுவாகவே ரொம்ப முக்கியம். நான் கோவை அரசு கலைக்கல்லூரியில் இளநிலை படித்துக் கொண்டிருந்த காலத்தில் என்னுடைய சொந்த ஊர் ஒட்டஞ்சத்திரம். தினமும் மூன்று மணி நேரம், ஒவ்வொரு வாரமும் மூணு மூணு ஆறு மணி நேரம் செலவு பண்ணுவேன். அப்ப இரண்டு மூன்று நூல்களை எடுத்து என்னுடைய பையில் வச்சுக்குவேன். போகும்போது ஒரு நூலை எடுத்து வாசிக்கிட்டே போவேன். வாசிட்டே போகும்போது அந்த வாசிப்பின் மூலமாக அந்த கதையில் வரக்கூடிய ஆயிரக்கணக்கான கதாபாத்திரங்களோடு நம்ம பயணிக்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி வாசிப்பின் மூலமாக எந்த ஒரு வாசகனின் எண்ணங்களை பூர்த்தி செய்கிறதோ அந்த படைப்பு ஒரு நல்ல படைப்பு என்று சொல்வார்கள். எந்த ஒரு வாசகனின் எண்ணங்களை பூர்த்தி செய்கிறதோ அந்த படைப்பு நல்ல படைப்பு என்று சொல்வார்கள். நான் இன்னும் வாசிக்காத ஆபிரகாம் லிங்கன் சொல்லுவார், நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகத்தை ஒன்றை வாங்கி தந்து வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் என்று ஆபிரகாம் லிங்கன் சொல்லுவார். ஜூலியஸ் சீசர் என்ற ஒருவர் பேசும்போது, ஆயிரம் புத்தகங்களை வாசித்தவன் ஒருவன் இருந்தால் அவனை காட்டுங்கள். ஆயிரம் புத்தகங்களை ஆயிரம் புத்தகங்களை வாசித்தவன் ஒருவன் இருந்தால் காட்டுங்கள், அவனே எனது வாழ்நாள் வழிகாட்டி என்று அவர் குறிப்பிடுவார். டெங்கஸ் கார்ஸ் என்ற ஒருஞர் சொல்லுவார், உலகம் வரைபடத்தில் உள்ள மூலை முடுக்குகளுக்கெல்லாம் போக விரும்புகிறாயா, ஒரு நூலகத்திற்குள் செல் என்று சொல்லுவார்கள். உலக வரைபடத்தில் மூலை முடுக்கெல்லாம் நீ செல்ல வேண்டுமா, போக விரும்புகிறாயா, ஒரு நூலகத்திற்குள் செல் என்று சொல்லுவார். பிரான்சிஸ் பேக்கன் என்ற ஒரு அறிஞர் சொல்லுவார், சில புத்தகங்களை சுவைப்போம், சில புத்தகங்களை சுவைப்போம், சிலவற்றை அப்படியே விழுங்குவோம், சில புத்தகங்கள் மென்று ஜீரணிப்போம் என்று சொல்வார்.
ஆஸ்கார் வைல்ட் என்ற அறிஞர் சொல்லுவார், உண்மையான வாசகன் வாசிப்பதை முடிப்பதே இல்லை என்று சொல்வார். உண்மையான வாசிப்ப வாசகன் வாசிப்பதை நிறுத்தவே இல்லை என்று சொல்லுவார். அப்போ அப்படி சாமுவேல் ஜான்சன் என்ற ஒரு அறிஞர் சொல்லுவார், ஒரு எழுத்தாளன் ஒரு புத்தகத்தை தொடங்கி வைக்கிறான், ஒரு எழுத்தாளன் ஒரு புத்தகத்தை தொடங்கி வைக்கிறான், ஒரு வாசகன் அதனை முடித்து வைக்கிறான் என்று சொல்லுவார்கள். பகத்சிங் சொல்லுவார், தான் தூக்கிடுவதற்கு கடைசி நிமிடம் வரை புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருந்தவர். தான் தூக்கிலிடுவதற்கு கடைசி நிமிடம் வரை புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருந்தவர் பகத்சிங். வாசிப்பு என்பது அன்றாட வாழ்க்கையில் இயல்பான ஒரு செயல். வாசிப்பு என்பது அன்றாட வாழ்க்கையில் இயல்பான ஒரு செயல் என்று சொல்லுவார்கள். மார்க் டுவைன் என்ற அறிஞர் சொல்லுவார், ஒரு நல்ல புத்தகங்கள் வாசிக்காத ஒருவன் வாசிக்கவே தெரியாதவனை விட உயர்ந்தவன் அல்ல என்று சொல்லுவார். ஒரு நல்ல புத்தகத்தை வாசிக்காத ஒருவன் வாசிக்கவே தெரியாதவனை விட உயர்ந்தவன் அல்ல என்று சொல்லுவார்கள். நீ படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்று சொல்லுவார்கள். நெல்சன் மண்டேலா சொல்லுவார், வேறு எந்த சுதந்திரமும் வேண்டாம், வேறு எந்த சுதந்திரமும் வேண்டாம், சிறையில் ஒரு புத்தக வாசிப்பு மட்டுமாவது எனக்கு அனுமதியுங்கள் என்று நெல்சன் மண்டேலா சொல்லுவார். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்வார், மனிதனின் ஆகச்சிறந்த ஆகப்பெரிய கண்டுபிடிப்பு புத்தகம் மட்டுமே. ஒரு மனிதனின் ஆகச்சிறந்த ஆகப்பெரிய கண்டுபிடிப்பு புத்தகம் மட்டுமே. சேகுவாரா சொல்லுவார், எங்கே நல்ல புத்தகம் எரிக்கப்படுகின்றனவோ, எங்கே நல்ல புத்தகம் எரிக்கப்படுகின்றனவோ அங்கே விரைவில் நல்ல மனிதர்களும் எரிக்கப்படுவார்கள் என்று சேகுவாரா சொல்லுவார். வாசித்த புத்தகங்களை மற்றவர்களுக்கு பகிர்வோம், வாழ்வை வளம். இன்னைக்கு நான் பேச போற தலைப்பு என்ன ஆசிரியர்கள் அப்படிங்கிற தலைப்பு. பொதுவாகவே இந்த ஆசிரியர்களை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம்னா, நம்ம எவ்வளவுதான் உயர்ந்த பதவியில உயர்ந்த இடத்துல இருந்தால் கூட அவர்கள் அந்த அலைபேசியில் பேசும்போது கூட நான் அவங்க பேசி முடிக்க நின்றுட்டு தான் பேசுவான். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க உயிரா நினைக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள். அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆசிரியர்ல ஆஹ் திருமதி சரஸ்வதி டீச்சர். சரஸ்வதி டீச்சர்கிட்ட பிடிச்ச என்னோட நாலாம் கிளாஸ் டீச்சர் அவங்க. இந்த இன்னைக்கு நான் உங்களோட மனப்பாடமா பேசுற செயல்கள், திருக்குறள், ஆஹ் இப்படி பல செய் பாடல்கள் வந்து அவங்ககிட்ட இருந்து நான் கத்துக்கிட்டேன். இன்னும் கோவையில இருந்தவங்க இப்ப தற்சமயம் திருச்செங்கோடுல இருக்காங்க. ஒட்டஞ்சத்திரத்துல நான் தங்கச்சிமாவட்டிங்கிற கிராமத்துல ஒண்ணு முதல் எட்டு வகுப்பு வரை அங்கதான் நான் படிச்சேன். எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு, ஒரு குடுப்பினை என்ன அப்படின்னா, அவங்களோடவே டிராவல் பண்ணி இருந்திருக்கிறேன். சாப்பிடும்போது நீ எங்கேயாவது பார்த்தாங்கன்னா சாப்பிட்டியாப்பான்னு கேட்பாங்க. அந்த சாப்பிட்டியாப்பான்னு கேட்கிற ஒரு தருணம் எதுன்னா அம்மா மட்டும்தான் நம்மகிட்ட கேட்பாங்க. ஒரு ஆசிரியர் நம்மளை சாப்பிட்டியான்னு கேட்பாங்க கேட்கறாங்க அப்படின்னா அந்த தாய் உள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே ஒரு ஒரு பெற்றோர் ஒரு குழந்தையின் முதல் ஆசிரியர், பெற்றோர் ஒரு குழந்தையின் முதல் ஆசிரியர், ஒரு ஆசிரியர் ஒரு குழந்தையின் இரண்டாவது பெற்றோர் என்று சொல்வார். அவங்க அந்த நான்காம் வகுப்புல பேசக்கூடிய பாடல்கள், பூம்புகாரை பத்தி எங்கிட்ட நிறைய பேசுவாங்க. அதே மாதிரி கலைஞரோட கதைவசனங்களை எனக்கு நிறைய சொல்லி கொடுப்பாங்க. திருக்குறள் நிறைய குறள்கள் வந்து திருக்குறள் நிறைய வாசிப்பேன். அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு பிடித்தமான மாணவர் நான். அவங்க சொல்லக்கூடிய அந்த பாடல்கள், அவங்களுடைய அந்த பாட்டு, கதைகள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள். சரஸ்வதி டீச்சரு, அதே மாதிரி வேலாத்தா டீச்சர், அதே மாதிரி வேலாத்தா டீச்சர்கிட்ட வந்து அந்த கையெழுத்து நல்லா இருக்காது நல்லா இருக்காதுன்னு என்கிட்ட சொல்லுவாங்க. அப்ப என்கிட்ட அப்பவே சொல்லுவாங்க, கையெழுத்து நல்லா இல்லைன்னா தலையெழுத்து நல்லா இருக்குண்டா அப்படின்னு சொல்லி எங்க அப்பா சொல்லுவாங்க. ஒரு முறை வகுப்புக்கு போகாம சேட்டை பண்ணிட்டு வீட்டிலேயே இருந்துகிட்டேன். அதுக்கப்புறம் அப்பா கூப்பிட்டு வந்து என்னைய ஸ்கூல்ல விட்டு இவனை கண்ணை மட்டும் விட்டுட்டு உரிச்சு எடுங்கன்னு சொல்லி என்னுடைய ஆசிரியர் சொன்னாங்க. அப்படி சொன்னதுனாலதான் இன்னைக்கு உங்க முன்னாடி இந்த நூல்காஞ்சியில ஆஹ் பேசுறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. பொதுவாக ஆசிரியர்களிடத்துல நிறைய நல்ல கருத்துக்கள் இருக்கு, சின்ன சின்ன விஷயங்கள், அதை வந்து எப்படி நம்ம பயன்படுத்திக்கிறோம், எப்படி நம்ம ஏத்துக்கிறோம் அப்படிங்கிற பொறுத்து. அதனாலதான் சொல்லுவாங்க, மூன்று அறைகள் வாழ்க்கையில மிக முக்கியமான அறைகள், கருவறை, வகுப்பறை, கல்லறை. அந்த மூன்று அறைகளும் அமைதி இருக்கும். அப்படி அமைதியா இருந்ததுனாலதான், அதனாலதான் பொதுவாகவே சொல்லுவாங்க, வாழும் போது அமைதியாக வாழு, வாழ்ந்த பின்னாடி இந்த சமூகம் உன்னை சத்தமாக பேசும் என்று சொல்லுவார். இப்படி நல்ல கருத்துக்களையும் நல்ல சிந்தனைகளையும் வகுப்பறையில் நம்மளுக்கு கத்துக் கொடுக்கும். அப்படிப்பட்ட நல்ல வகுப்பறைகள் இன்னைக்கு காணாம போயிருச்சு என்று சொல்லுவார்கள். இந்த டச் போன் வந்ததுக்கு அப்புறம் வந்து வகுப்பறைனா என்னன்னே தெரியாது அப்படிங்கிற ஒரு சூழல். அதே மாதிரி பொதுவான கருத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்னன்னா, நிறைய விஷயங்களை வந்து படிப்பாங்க, நம்மளுக்காகவே படிச்சுட்டு வருவாங்க. அவங்கள படிக்க வைக்கிறது யாரு அப்படின்னா மாணவர்கள் தான். அந்த மாணவர்கள் படிக்க வைக்கிறதுனாலதான் ஆஹ் நிறைய சொல்லணும், ஏதாவது பேசணுங்கிற ஒரு காரணத்தினாலதான் அவர்கள் நிறைய கருத்துக்களை சொல்லுவாங்க. அப்படி எனக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு ஆசிரியரை வந்து சரஸ்வதி டீச்சரு, அதே மாதிரி கனகம்மா டீச்சரு, நேசமணி டீச்சரு. நேசமணி டீச்சர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா என்னன்னா, நான் ரொம்ப நிறைய சேட்டை பண்ணுவேன். அவங்க வந்து என்னோட சேருக்கிட்டே உட்கார வச்சுக்கிட்டு எனக்கு நிறைய சின்ன சின்ன விஷயங்களை சொல்லி தருவாங்க. சின்ன சின்ன விஷயங்களை வந்து ஆஹ் பேச வைப்பாங்க. அதே மாணவர் மத்தியில பேசுற அப்படிங்கறது வந்து அந்த வகுப்புலயே எனக்கு, அந்த பள்ளி காலத்திலேயே எனக்கு உருவானது என்று சொல்லி ஆஹ் மேத்தாவோட ஒரு கவிதையோட நான் முடிக்கிறேன்.
காதல் கிணற்றுக்குள் கால்வலிக்கு விழுந்த பொழுது, காதல் கிணற்றுக்குள் கால்வலிக்கு விழுந்த பொழுது, உன் கண்கள் வீசிய கயிறால் பிடித்து ஏறும் பொழுது சற்றென்று சந்தேகம் வந்தது, நீ வீசிய கயிறு தூக்கி விடுவதற்கா இல்லை என்னை தூக்கில் விடுவதற்கா என்ற அந்த கவிதையை நான் எட்டாம் வகுப்பு படிக்கும் போது படித்த கவிதை இத்தனை ஆண்டு காலமாக எனக்குள் புரையோடி இருக்கிறது என்றால் வாழ்க்கை நல்ல வசந்தமாகட்டும். அதே மாதிரி இன்னொரு ஒரு கவிதை, அஹ் ரொம்ப பிடிச்ச கவிதை என்னன்னா, நீ என்னோடு இருந்திருந்தா நீ ஆஹ் காலத்தின் கட்டாயமாக சில கவிதைகளை சொல்லுவாங்க. அப்பா பத்தி ஒரு கவிதை சொல்லும் போது சொல்லுவாங்க, ஒவ்வொரு முறையும் எனக்கு வேர்க்கும் போதெல்லாம் எங்க அப்பா எனக்கு விசிறியாக இருந்தார், ஒவ்வொரு முறையும் எனக்கு வேர்க்கும் போதெல்லாம் எங்க அப்பா விசிறியாக இருந்தார், அந்த விசிறிக்கு எப்போது வேர்க்கும் நான் விசிறி ஆவேன் என்று சொல்லி அப்பாக்களிடம் கற்றுக்கொண்ட கருத்துக்களை அப்பாக்களிடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த சொற்களை அடுத்த தலைமுறைக்கு நம் மகனுக்குத்தான் கொடுப்போம் என்று சொல்லி நல்ல கருத்துக்களை படிப்போம், நல்ல செய்திகளை விதைப்போம், நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.